இப்ப வேணாம். நல்லா பொறுமையா யோசிச்சுட்டு அப்புறம் சொல்லுங்க.
அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சு நீ வேணும்னு நிக்கிறத பார்த்தா ஏதாச்சும் காரணம் இருக்கும்டி. போதும், எல்லாமே போதும்.
என்ன நமக்குள்ள செட் ஆகல, அதானே காரணம். என் கூட வாழ இஷ்டம் இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இரு.
ஏற்கனவே நீ லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணி இவ்வளவு நாளா நீ படுற கஷ்டம்லாம் போதாதா? அம்மாடி, நான் பார்த்து வச்சிருக்கிற பையன் ரொம்ப நல்ல பையன்மா.
வீட்டுக்கு தானே வர சொல்லணும், எதுக்கு சலூனுக்கு வர சொன்னா? ஆ? என்ன வர சொல்லிட்டு உள்ள என்ன பண்ணின்னு இருக்கான் இவன்? ஏய் வாடா.
வரேன் இருடா.
என்ன மச்சான் கெட்டப்பு ஏதாவது வேலை கீழ கச்சிச்சா?
இல்ல மச்சான், கவி பார்க்கணும்னா அநேகமா ஓகே சொல்றதுக்காக தான் இருக்கும். அதான் சரி, கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு போனா கொஞ்சம் டீசெண்டா அழகா இருந்திருக்கும்ல, அதான்.
இன்னுமாடா அவளை நம்பின்னு இருக்க, உனக்கு அவ ஓகே சொல்லுவான்னு?
டேய்,
சரி இப்ப எங்க போனோம்?
Coffee shop.
ஓ, அன்னைக்கு பீச்சு, இன்னைக்கு காஃபி ஷாப்பு, நாளைக்கு மண்டபத்துக்கு கூப்பிட்டு எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு போறாடா, பாத்து இருந்துக்க.
ம். ம். கூப்பிட்டு டேய், நானே நல்ல மூட்ல இருக்கேன், கெட்ட வார்த்தை பேச வைக்காத.
சரி மச்சான், நீ ஏதோ போய் பேச போற, ஏதா ப்ரிப்பேர் கிரிப்பேர் பண்ணி வச்சிருக்கியா?
இல்ல மச்சான், ப்ரிப்பேர் பண்ணி வச்சாதான் நான் சொதப்புறேன்ல, அதான்
அதான்
மனசுக்கு படுறத அப்படியே பேசிடலான் இருக்கேன்டா.
எதுவும் சொதப்பாம இருந்தா சரி. சரி, உன்னை காஃபி ஷாப்ல விட்டு எனக்கு ஒரு ஒர்க் இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
டேய், ஃப்ரெண்டு விட அப்படி என்னடா முக்கியமான வேலை உனக்கு?
டேய், ஃப்ரெண்டுனா ஹீரோ லவ்க்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்ணணுமா? ஏன் இந்த ஃப்ரெண்டு ஒரு லவ் பண்ணக்கூடாதா? நான் லவ் பண்றேன்டா, வண்டியில ஏறு.
யார, எப்ப, எந்த பொண்ணு?
கவிய நீ லவ் பண்ணா பாவம் கவி ஃப்ரெண்டை யார் லவ் பண்ணும்? நான் தானே பண்ணணும். அதான்
ஏன்டா நான் காதல சொல்லவே முக்குறேன், நீ எப்படிடா கரெக்ட் பண்ண?
அது உன் பிரச்சனை, அது ஏன் என்கிட்ட சொல்ற? கமான்டா.
சரி விடு, நீயாவது நல்லா இரு.
Love, I got a love, let's fall in love.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல. போடா.
ஏய் நில்ல, ஒருவேளை கவி உன்னை வேணாம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
ஆ.
தெரியல மச்சான். ஆனா ஒருவேளை கவி என்ன வேணான்ட்டானா, இனிமேல் நான் அவள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டா.
இப்ப சொன்னல, இதான் கரெக்டு. நீ ஸ்ட்ராங்கா இரு. என்ன பிரச்சனை இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு, நான் வரேன். ரொம்ப ஃபீல் பண்ணாத.